தெருநாய்கள் பற்றி நான் சமீபத்தில் பதிவு போட்டிருந்தேன். அதில் நான் தெருநாய்களால் எங்கள் தெருவில் என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குது, நான் பர்சனலாக என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணேன், எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, எங்கள் தெருவில் இருக்கிறவங்களாம் என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு நான் எல்லாமே போட்டிருந்தேன். அதுகளுக்கு கருத்தடை பண்ணணும். ரெண்டாவது வந்து அதுகளுக்கு rabies வேக்சின் போட்டு விடணும். இதை தான் நான் வந்து மெயினாக பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருந்தேன். ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, நான் போட்ட வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம ஷார்ட்ஸ் மட்டும் கிளிப்பு போடுவோம்ல, அதை பார்த்துட்டு ஃபுல்லாக கேவலமாக பேசியிருக்கு. அதுக்கே நான் வந்து ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணுறேன். வீடியோவை திரும்பவும் பார்க்காம என்னை என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள், படித்து பாருங்கள். ஏன் நீ கல்லால் அடித்து விரட்டுற, நீ சோறு தானே திங்கிற, சும்மா நாயே தர சும்மா நாய் தரத்துமா, சாதா வீடியோ போட்டு உனக்கு என்ன, மனிதாபிமானத்தோட பாரு, ஒரு ரொட்டி போட்டால் உன் பின்னாடி வாலாட்டிக்கிட்டு வரும் நாயே மயிறு மாதிரி கல் கல்லால் அடிப்பான்னு சொல்கிறியா அப்படின்னு போட்டிருக்கா இந்த இவ. சோறு தானே திங்கிற அப்படின்னு கேட்குறாளே. ஆக்சுவலி நான் என்ன ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன்னா, வண்டியில் போகும்போது என் ஹஸ்பண்டோட போகும்போது வ திறத்துது, அந்த ஷார்ட்ஸுக்கு தான் இந்த இந்த நாய் வந்து எனக்கு இப்படியெல்லாம் வந்து கமெண்ட் போட்டிருக்கு. சோறு தானே திங்கிறேன்னு என்னைய கேட்டிருக்கு. ஆக்சுவலி வீடியோவை பார்க்காம நான் என்ன பேசியிருக்கேன்னு தெரியாமல் நான் கல்லால் அடிப்பேன்னு ஒரு இடத்துல கூட போடவே இல்லை. அப்போ இல்லாததை கமெண்ட் போடுற இவ வந்து சோறு திங்கிறாளா இல்லையாங்கிறத இவகிட்ட தான் நம்ம கேட்கணும். நான் இந்த கமெண்ட் படித்தோடனே சரியாக கோவம் வந்துச்சு. என்ன நம்மளை போய் சோறு தானே திங்கிறியா, என்ன இவ இப்படியெல்லாம் கமெண்ட் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயும் ஏய் நீ கமெண்ட் வீடியோவை பார்த்துட்டு ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு நீ வந்து கமெண்ட் போடு அப்படின்னதுக்கு நான் வீடியோவை பார்த்துட்டு தான் கமெண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் என்னென்ன பேசியிருக்கா பாருங்கள். நாய்களெல்லாம் நான் கல்லாலெலாம் அடிக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு நாய்னா அவ்வளோ பிடிக்கும். சும்மா போகிற நாயை நம்ம எதுக்கு கல்லால் அடிக்கணும், சரிங்களா? பட் ஆனால் ஸ்ட்ரீட் டாகால் நிறைய பிரச்சனை இருக்குங்கிறத தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன்னா எனக்கும் நாய் பூனை எல்லாமே பிடிக்கும். என்னோடய வீட்லேயும் நான் பெட்ஸ் வளர்க்குறேன். அதே சமயத்தில் நாயா மனுஷாலான்னு பார்க்கும்போது மனுஷால் தான் ரொம்ப முக்கியம். அந்த அறிவு கூட இல்லாமல் இந்த பொம்பளை என்னென்னலாம் பேசியிருக்கு பாருங்கள் என்கிட்ட. எல்லார் வீட்லேயும் ஸ்ட்ரீட் டாக் வளர்க்குறாங்க, நீ போய் வீடு வீடாக பாரு பைத்தியம் பாருங்க. நான் பைத்தியமாங்க, எல்லார் வீட்லேயும் வளர்க்குறாங்க, நாய் வீடு ஸ்ட்ரீட் டாக் இல்லாத வீடே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறா. மொதல் பைத்தியமே இவ தான். ஏ பைத்தியம், நீ போயிட்டு வீடு வீடாக போயிட்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா கமெண்ட் பண்ணு. சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு நீ கமெண்ட் பண்ணுறேன்னா உன்னை திரும்பவும் கேட்குறேன். லாங் வீடியோ போட்டிருக்கேன், அதுலேருந்து வர கிளிப்பை தான் நான் போட்டிருக்கேன். ஒழுங்காக லாங் வீடியோவை இப்பயாச்சும் பாரு. அடுத்த கமெண்ட் போட்டிருக்கா பாருங்க, பெரிய நாயகி தான் இவ பேர். இப்போ காரில் போகிறவங்க கூட ஸ்ட்ரீட் டாக் புரிஞ்சு வீடியோ போடுறாங்க, நீ ரோட்டில் தானே நடக்கிற, சும்மா நாய் துரத்துமா? நான் வீடியோ பார்க்குறது இருக்கட்டும், நீ வீடியோ பார்க்குறியா? சின்ன பொண்ணை ஒரு பொறுக்கிக்கிட்டே இருந்து காப்பாற்றிருக்கு. மா தெய்வமே, நான் வீடியோலாம் பா பார்த்துட்டு தான் இருக்கேன் சரியா? காரில் போகிறவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, ரோட்டில் நடக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. நீ இந்த மாதிரி கேனத்தனமான கமெண்ட்ஸ் போட்டு நீ பைத்தியங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்ட. உன்னோட கருத்துப்படி நாட்டில் நடக்கிற எல்லா தப்பையும் தெருநாய்ங்க தான் வந்து தடுத்து நிப்பாட்டுது.
அப்புறம் தெ எல்லா குற்றவாளிகளையும் இந்த தெருநாய் தான் கண்டுபிடிக்குதுன்னு நீ சொல்ல வர. ஆமாப்பா, இந்த தெருநாயெல்லாம் இருக்கிறதுனால நாட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை, பெண்களுக்கு எதிரான எந்த தப்பும் நடக்கவே இல்லை. ரொம்ப கதவை வந்து எல்லாருமே திறந்து வச்சுட்டு தூங்குற அளவுக்கு நம்ம நாடு வந்து பாதுகாப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து தெருநாய் தான். இப்போ உனக்கு சந்தோஷமா? உன்னைய மாதிரி பைத்தியங்கள்கிட்ட பேசுகிறது வேஸ்ட்டு தான். ஏன்னா நீ எவ்வளோ சொன்னாலும் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து புரிஞ்சிக்கவே போகிறதில்ல. ஏன்னா நீங்களாம் வந்து நாய்ங்களுக்கு முக்கியத்துவம் தருவீங்களே ஒழிஞ்சு மனுஷாளுக்கு முக்கியத்துவம் தரவே மாட்டீங்க. நீலாம் இனிமேட்டு என் பதிவு பக்கமே வராத. கமெண்ட்ஸில் போட்டால் உனக்கு புரியாதுங்கிறதுக்காக தான் நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பொம்பளையோட சேனலை நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து நாய்க்கு தடுப்பூசி போடணும், முகாம் அமைக்கணும் அதுதான் சொல்லியிருந்தது. நானும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தேன். ஆனால் வீடியோவை பார்க்காம என்னை இந்த பேச்சு சோறு தான் திங்கிறியா நாயே மென்டல் அப்படிலாம் இவ பேசியிருக்கா.
ஸோ தயவு செஞ்சு யாரும் ஃபுல் வீடியோ பார்க்காம எந்த கமெண்ட்டும் போடாதீங்க. நீங்களாக ஒரு முடிவுக்கு வராதிங்க. சின்ன சின்ன கிளிப்ஸ் பார்த்துட்டு நீங்களாக ஒரு முடிவுக்கு வராதிங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரணுன்னா பெல் பட்டன் அழுத்திக்கோங்க.